அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் முருகேசன்.
சட்டம் பற்றி பேசி வரும் நீங்கள் இன்று போக்குவரத்து சட்டம் பற்றி கூறலாமா?
நிச்சயமாக சொல்ல வேண்டிய ஒரு சட்டம் பேசலாம்.
வாகன உரிமம் பற்றி கொஞ்சம் கூறுங்கள் சார் கொஞ்சம்.
வாகன உரிமம்ங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியாக வயது வந்தோர் அப்படிங்கிறது பதினெட்டு வயது பூர்த்தி அடைகிற பொழுதுதான் ஒருவர் வந்து வாகன இயக்கிறதுக்கான லைசன்ஸை பெற முடியும், உரிமத்தை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த காலகட்டங்களில் வாகனங்கள் அதிகம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நிறைய வாகனங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால பதினாலு வயசை தாண்டுகிற பொழுதே இளம் பிள்ளைகள் அந்த வாகனங்களை இயக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வராங்க. அதுவும் பாதுகாப்பு இல்லாமல் இயக்குறாங்க. அதை பெரியவங்க கொடுத்து அவங்கள இயக்க வைக்கிறாங்க. அதனால் வாகன உரிமம் என்பது பதினெட்டு வயது முழுமையான பிறகு பத்தொன்பது துவங்குகிற முதல் நாள் தான் ஒரு லைசன்ஸ் பெற முடியும்.
காப்பீடு பயன் என்ன?
காப்பீடுங்கிறது இன்றைக்கு எப்படி ஆயில் காப்பீடு செய்கிறோம், போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறோம், செல்வ மகள் திட்டம், செல்வ மகன், இப்படியெல்லாம் திட்டங்கள் இருக்கிறது மாதிரி வாகனத்திற்கு ஒரு காப்பீடு, வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கு சமுதாயத்தில் வாகனம் என்பது ரொம்ப பிரதானம். அதே நேரத்தில் வாகனங்கள் இயக்குபவர்கள் எல்லாரும் போக்குவரத்து விதியை ஃபாலோ பண்ணி இயக்கிறது இல்லை. அப்போ விபத்துகள் என்பது இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. நொடிப்பொழுதில் தப்பித்தேன்னு சொல்லுவாங்க சில பேர், நொடிப்பொழுதில் அவர் இறந்தார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் நம்ம பார்க்குறோம். அப்படிங்கிற டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இயக்கக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்கிறதுனால நம்மை நாம் பார்த்து பாதுகாத்து கொள்வதற்கும் மூன்றாவது மனிதர்களை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் கட்டாயமாக நாம் சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ மா வருடத்திற்கு ஒரு முறை வாகனத்திற்கு காப்பீடு செய்ய வேண்டிய அவசியத்திற்கு வருகிறோம்.
பழைய வாகனம் வாங்குதல் விற்றல் நடைமுறை என்ன?
இது ரொம்ப பேருக்கு இதில் ஐடியா தெரிகிறது இல்லைங்க. நம்ம போய் என்ன செய்கிறோம்னா, ஒரு செகண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கிற இரண்டாம் நிலை வாகனத்தை கொடுத்து வண்டி புதுசு மாற்றுவோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம், அல்லது இன்னொருத்தர்கிட்ட விற்போம். அப்படி விற்கும் பொழுது கட்டாயமாக அந்த நம்முடைய வாகனத்தை வாங்கிய நபரிடம் அவர்கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஃபார்மில் ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கும், அதில் கையெழுத்து வாங்கி இருவரும் கையெழுத்து போட்டு நம்முடைய ஆர்சி ரெஜிஸ்ட்ரேஷனை அவருக்கு வாங்கினவர்கிட்ட மாற்றி கொடுத்துடணும். அப்படி மாற்றாமல் ஒரு வேளை மறந்துட்டு தெரிஞ்சவர் தான் அந்த வண்டியை நீங்கள் வச்சுக்கோங்க சார், ஐயாயிரத்தை கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்கல அவர் நம்ம பேர்லேயே வண்டியை ஓட்டிக்கிட்டு போய் அந்த வண்டிக்கு ஆயில் விபத்து காப்பீடும் பண்ணாமல் வாகன காப்பீடும் பண்ணாமல் இயக்கி ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டார்னா அந்த காயம்பட்ட நபருக்கோ அந்த அந்த ந பாதிக்கப்பட்ட நபருக்கான இழப்பீட்டுத் தொகையை நம்ம தான் செலுத்துகிற மாதிரி வரும். ஆனால் நம்ம வண்டியை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி விற்றுருப்போம். ஆனால் அவர் அந்த புக்கை மாற்றாமல் வச்சுருப்பார், இன்சூரன்ஸும் போடாமல் வச்சுருப்பார். இது நிறைய கிராமங்களில் நடக்குது. அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த டீலர்ஸ்கிட்டையுமே கட்டாயமாக வண்டி வாங்கினவரும் விற்றவங்களும் சேர்ந்து டிரான்ஸ்ஃபர் படிவத்தில் கையெழுத்து போட்டு வண்டியை உடனடியாக அவங்களுக்கு கொடுத்துடணும், அவங்கள்ட்ட மாற்றி கொடுத்துடணும். கட்டாயம் வருடந்தோறும் வண்டிக்கான இன்சூரன்ஸ் செலுத்துகிறாங்கிறதையும் கவனமாக பார்க்கணும். அது மாதிரியான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
மோட்டார் வாகனங்கள் இழப்பீடு வழக்குகள் பற்றி கூறுங்கள் சார்.
மோட்டார் வாகன அந்த இழப்பீடு வழக்குகள் எம்சிஓபி கேசஸ் வந்து ஒவ்வொரு தாலுகா லிமிட்ல இருக்கக்கூடிய சார்பு நீதிமன்றத்திலேயோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அந்த உதவி அமர்வு நீதிமன்றங்கிற நீதிமன்றத்தில் நடக்கும் எம்சிஓபி கேசஸ்ஸு. இல்லை சில இடத்துல எம்சிஓபி கேசஸ் ஸ்பெஷலாக பார்க்குறதுக்கான சார்பு நீதிமன்றங்களுமே அமைச்சிருக்காங்க, சிறப்பு நீதிமன்றங்கள். இதில் வந்து யார் மேலே யார் கேஸ் போடுவாங்கன்னா, ஒரு வாகன இயக்குநபரால் இன்னொருத்தருக்கு காயமோ அல்லது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த காயம்பட்ட நபரோ அதில் இறந்த நபரோ அவருடைய வாரிசுகள், சட்ட வாரிசுகளோ லீகல் ரெப்ரசன்டேட்டிவோ அவருக்கான ஊதியம், அவர் உயிரோடு இருந்திருந்தாலோ அல்லது வேலை செய்துட்டு இருந்தாலோ எவ்வளோ வருமானம் வாங்குவாரோ அதை பொறுத்து இழப்பீடு கேட்பாங்க. அப்படி இழப்பீடு கேட்கையில் மோதிய வாகனம், அந்த விபத்தை ஏற்படுத்திய வாகனத்திற்கு காப்பீடு இருந்தால் காப்பீட்டு நிறுவனம் அந்த இழப்பீட்டு தொகையை செலுத்திடும். ஆனால் வா காப்பீடு இல்லை அப்படின்னா அந்த வண்டி ஓனர் தான் அந்த இழப்பீட்டு தொகையை செலுத்தணும். அதனால தான் நம்ம காப்பீடை ரொம்ப மஸ்ட்டாக சொல்கிறோம். இன்றைக்கும் பல கிராமங்களில் அந்த வண்டிக்கு காப்பீடு செய்கிறதுல அசால்ட்டாக இருக்காங்க. பல வாகனங்கள், பெரிய வாகனங்களில் கூட காப்பீடு செய்யாமல் இருக்காங்க. இது தவிர காப்பீடு செய்திருந்தாலே, காப்பீடு செய்திருந்து விபத்து ஏற்பட்டால் கூட அந்த நபர் எப்படி வண்டி ஓட்டிகிட்டு வந்தார், வேகமாக ஓட்டிகிட்டு வந்தாரா, நெக்லிஜென்ஸாக வந்தாரா, ரேஷாக வந்தாரா, இதெல்லாம் கணக்கில் கொண்டு பாதி காப்பீட்டு பாதி இழப்பீட்டு தொகையை வண்டி ஓனர் காப்பீடு இருந்தாலும் கூட கொடுக்கக்கூடிய வகைகளெல்லாம் தீர்ப்பு இன்றைக்கு வருது. அதனால் வண்டியை நம்ம கரெக்டாக ஓட்டணும், கேராக ஓட்டணும், கவனமாக ஓட்டணும், விதிகளுக்கு உட்பட்டு ஓட்டணும், கட்டாயம் இன்சூரன்ஸ் இருக்கணும். அப்படி இன்சூரன்ஸ் இல்லைன்னா பாதிக்கப்பட்ட நபருக்கான இழப்பீட்டை அந்த வண்டி ஓனர் தான் தரணும். இன்சூரன்ஸ் இருந்தால் வண்டி இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துரும். அதனால் இந்த வழக்குகள் எங்கே நடக்கும்னா ஒவ்வொரு தாலுகா லிமிட்ல இருக்கக்கூடிய சார்பு நீதிமன்றம் அல்லது அதற்காக சிறப்பாக அமைக்கப்பட்ட நீதிமன்றங்களில் நடக்கும். இந்த எச்சரிக்கை பதிவை எல்லாருமே கவனமாக தெரிஞ்சுக்கணும்.
சாலை பாதுகாப்பு பற்றி கூறுங்கள் சார்.
சாலை பாதுகாப்பு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு சாலை பாதுகாப்பை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. நம்ம வண்டி ஓட்டிட்டு போனோம்னா எதிர்த்தாப்புல ஒரு டூ வீலர் வருதுன்னா ஒரு காம்பவுண்டு சுவர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம நினச்சிக்கணும். ஒரு எதிர்த்தாப்புல ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கப்பா, பிரேக்கை பிடி, இல்லைன்னா நம்ம போய் முட்டிடுவோம். அந்த அளவிற்கு தொண்ணூறு சதவிகிதம் பேர் யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லை. ஃபோன் பேசிகிட்டே ஓட்டுறாங்க, லெஃப்ட் ரைட்டு பார்க்குறதில்ல, பிரைட்டு பண்ணுறது பண்ணுற இடத்துல பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க, டிம் பண்ணுற இடத்துல பண்ண மாட்டேங்கிறாங்க, முந்தரும் நினைக்கிறாங்க, பேரிகார்டு வச்சுருக்காங்க, அதில் போய் ஒட்டி உரசிட்டு நிற்கிறாங்க. பத்து மீட்டர் கேப்புங்கிறத யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. வேகத்தடையில் போய் ஒரு வண்டி நிற்கிது, பின்னாடி போய் நின்றுக்கிட்டு அவன் எடுக்கும்போது பின்பக்கம் வரேன் நச்சிருது. ஒரு லெஃப்ட் சைடு படிக்கட்டுலேருந்து இறங்கி போகிறவங்க உடனே பஸ்ஸுக்கு பின்னால் போய் ரோட்டை கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கொத்து கொத்தாக போகிறாங்க. ஓவர்டேக் பண்ணுறதுல ரொம்ப எச்சரிக்கை யார்ட்டையுமே கிடையாது. வேகத்தடையில் பிரேக் பண்ணுறது கிடையாது. வண்டியை வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டணும்னு நினைக்கிறாங்க டூ வீலர்ஸை. ஆக எல்லா வகையிலையும் ஒட்டு மொத்தமாக அறுபது சதவீதத்திற்கு மேலே உள்ளவங்க டிராஃபிக் ரூல்ஸை யாருமே ஃபாலோ பண்ணலை, படித்தவங்களா படிக்காமல் இருக்கு. அதனால் இந்த சாலை பாதுகாப்புங்கிறதுல இன்றைக்கி யார் அதிகமாக இறக்குறாங்கன்னா சாலையில் தான். அப்பாவிகள். ஒரு வண்டி ஒருத்தன் ஓட்டுறேன் அப்படின்னா நான் ஓட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னா எனக்கு குடும்பம் இருக்கிறதையும் நான் நினைக்கணும், எதிராளிக்கும் குடும்பம் இருக்கிறது. அந்த ரோட்டில் சாமானியன் வருவான், ஏழை வருவான், பெண்கள் வருவாங்க, கர்ப்பிணி வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க வருவாங்க, சிறு குழந்தைகள் வருவாங்க, ஆடு மாடு வரும். யாருக்கும் கவனமாக பாதிப்பு இல்லாமல் அந்த நெக்லிஜென்ஸு வராமல் நம்ம எச்சரிக்கையாக சாலையில் போனால் தான் சாலை பாதுகாப்பு அந்த விதிகளை ஃபாலோ பண்ணி போனால் மட்டும்தான் நீண்ட நெடுநாள் வாழ முடியுங்கிறதுனால இந்த மோட்டார் வாகன பாதுகாப்பை பொறுத்து ரொம்ப எச்சரிக்கையோடு மக்கள் பயணிக்கணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.